நேயர்களுக்கு வரப்போ இப்பொழுது நடந்து கொண்டு சனிப்பெயர்ச்சியினுடைய வக்கர சனி பெயர்ச்சி, அதாவது சனீஸ்வர பகவான் இப்பொழுது கும்பராசிலிருந்து மீனராசியில் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இந்த பெயர்ச்சியான சனீஸ்வரர் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை, அதாவது நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் வக்ரகதியில் மீன ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். அப்படி இந்த மீன ராசியில் அவர் சஞ்சரிப்பதனால நமக்கு இந்த வக்ர சனியால் பனிரெண்டு ராசிக்கும் என்ன பலன்கள் பரிகாரங்கள் என்பதை நான் வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இப்பொழுது நாம் பலன்களுக்கு செல்வோம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு நாம் பார்க்கின்ற பொழுது ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் சனீஸ்வரர் சென்றிருக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு சனி பெயர்ச்சி நன்மையாகத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா பத்தாம் இடத்துல சனி போகிறது நன்மையே. அதாவது பத்தில் ஒரு பாவியேனும் நின்றிட வேண்டும் என்பது பழமொழி. சனீஸ் வந்து ஒரு பாவி தான். மேலும் பத்தாம் இடத்தில் அவருக்கு சஞ்சாரம் செய்கின்ற பொழுது சாதகமான பலன்களையே தருவார். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு அவர் ஏற்கனவே பாக்கியஸ்தானாதிபதியாக வந்து நம்ம தருவ கர்மாதிபதியாக இந்த ராசிக்கு அவர் சஞ்சாரம் செய்கின்றார். ஆக பத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்பான வேலை, சுய தொழில், வியாபார முயற்சிகள் இவைகளெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக முடியும். அது மட்டுமல்ல, கூட்டு முயற்சி, கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயத்தில் கூட உங்களுக்கு எந்த வகையிலும் நன்மைகளே வந்தடையும். சரீர சுபிட்சமும் மற்றும் எந்த ஒரு காரியத்தை சக்சஸாக ஆக்குவதற்கு என்ன வழிகள் இருக்கிறது என்ற உபாயங்களும், தனக்கு மேலே உள்ள அதிகாரிகளால் நன்மைகளும், கீழுள்ள பணியாட்களாலும் சில சாதகங்களும் உங்களுக்கு கைகூட பெறுவீர்கள். அது மட்டுமல்ல, இவர் வந்து எந்த பாவங்களை பார்க்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது பனிரெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த பன்னிரெண்டாம் பாவத்தை உங்கள் செலவுகள் யாவும் நல்ல செலவுகளாகவே இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அந்த முயற்சி, கடன் வாங்கினாலும் கூட அந்த பணம் எந்த ஒரு நல்ல செலவாகவே அது அமையும். அது படிப்புக்காகவோ, திருமணத்துக்காகவோ, அல்லது தொழிலுக்காகவோ, அல்ல தான் பட்ட முன்பட்ட சில கடன்களுக்காகவோ அவையை தீர்த்து வைப்பதற்கான சுப செலவுகளாக தான் அமையும். அயன சயன போக போக்கியங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்கும். அயல்நாடு செல்வனுங்கிற உங்களுடைய விருப்பம், படிப்பு, வேலை, இந்த முயற்சிகள் யாவும் வெற்றியாக மாறும். அது மட்டுமல்ல, உங்களுடைய பிளான் எதையும் உடனடியாக நீங்கள் செய்வதற்கான வழிகளை கையாளுவீர்கள்.
அத்துடன் நாலாம் இடத்துக்கு இவருடைய பார்வை இருக்குது. வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், இல்லை சொத்துல ஏதாவது முதலீடு பண்ணணும், இல்லை தனக்கென்று ஒரு இடம் ப்ராப்பர்ட்டிகள் வேணும், இல்லை விரும்பிய ஆபரணங்களை வாங்கணும் மற்றும் பொருட்களை வாங்கணும், லக்ஸுரி ஐட்டங்களை வாங்கணும். இவைகளெல்லாம் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு எந்த வகையிலும் கைகூடி அதை நன்கு அனுபவிப்பீர்கள். உங்கள் சுற்றத்தார்களாலும் நன்மைகள் ஏற்படும். தாயாதி வழி பாக்கியங்களும் தன்னிலும் மேம்பட்டவருடைய ஆதரவும் உங்களுடைய உயர் படிப்பில் தகுதியும் பட்டமும் நீங்கள் விரும்பிய வகையில் படிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உங்களுக்கு கைகூடும். அத்துடன் ஏழாம் இடத்திற்கு இவருடைய பார்வை இருப்பதால் எந்த வகையிலும் திருமண முயற்சிகள் தடையில்லாமல் கண்டிப்பாக நடக்கும். கூட்டு முயற்சியாக நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரமோ அல்லது சொத்துக்களோ அல்லது ஏதேனும் அவர் மூலமான உதவிகளோ பண பரிவர்த்தனைகளோ இவைகளெல்லாம் உங்களுக்கு பலவீனம் இல்லாமல் அது சாதகமாக உங்களை வந்தடைய நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும். வஸ்திராபரண சேர்க்கைகளும் பங்காளி பந்துக்களால் நன்மைகளும் நீங்கள் உங்களை யார் என்று வெளிக்காட்டக்கூடிய உங்கள் திறமைகள், உங்களுடைய திறமைகள், விளம்பரங்கள் மற்றும் மீடியா ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் பேசப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதனால் நண்பர்கள், பந்துக்கள், நாலாவழியும் மேலே உள்ள உயர் அதிகாரிகள், பணியாட்கள் இவைகள் மூலமாக நன்மைகள் வந்து சேர்வதற்கான சந்தர்ப்பம் நிறைய இருக்கின்றன. உங்கள் ராசியினுடைய அமைப்புக்கு எந்த வகையில் இன்னும் அதிர்ஷ்டமான நன்மைகள் ஏற்படும் என்று எண்கணிதத்தில் பார்க்கின்ற பொழுது பதினாலு, ஐம்பத்தி மூணு, எழுபத்தி எட்டு இந்த எண்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய எண்களாக அமையும். அது மட்டுமல்ல, மேற்கு தென்மேற்கு திசையில் வரக்கூடிய உங்களுடைய முயற்சி, பயணம், தகவல் மற்றும் வீடு, வியாபார ஸ்தலங்கள் இதில் இருந்தால் கண்டிப்பாக லாபகரமே. அது மட்டுமல்ல, உங்களுடைய பரிகாரம் என்று சொல்கின்ற பொழுது படிப்புக்கும் தொழிலுக்கும் ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்வதோ, பச்சை நிற தானியங்களை இறைவனுக்கு படைத்து பிறருக்கு தானம் செய்வதோ நல்லது. எது வழிபாட்டு ஸ்தலம்? தாடிக்கொம்பு சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த தாயார் மகாவிஷ்ணுவையும் மற்றும் ரதி மன்மதனையும் சிவன் அம்சமாக இருக்கக்கூடிய அந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரையும் இவர்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் வாழ்வில் மிகப்பெரிய வளர்ச்சிகளை உண்டாக்குவார்கள். அத்துடன் பைரவருடைய தேவா பைரவருடைய போற்றி மற்றும் தேவார பாடல்கள், அம்மனுடைய பாடல்கள், சிவனுடைய பாடல்கள் மற்றும் பன்னிரு திருமுறைகள் இவைகளெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பாராயணம் செய்தால் பத்தில் இருக்கக்கூடிய இந்த வக்கரச்சனியால் வரும் எந்த துன்பங்களும், சில தாமதங்களும், தொழிலில் சில தாமதங்களும், வேலையில் சில அதிக பொறுப்புகளும் இவற்றிலெல்லாம் இருந்து நாம் ஒரு தடை நீங்கி எந்த வகையிலாவது ஒரு நன்மைகளை நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கின்றன. ஆக பத்தாம் இட சனியால் உங்களுடைய பயணம், பதவி, பவர், தொழில், பணியாட்கள், தான் நினைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே அவருடைய அருளால் நல்ல விதமாக அமையும்.